வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முடக்கத்தான் கீரையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இப்போ இந்த முடக்கத்தான் கீரையை அரைத்து அதை வந்து தோசை மாவில் கலந்து கூட எடுத்துக்குவாங்க. முடக்கத்தான் தோசையும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் தான். அது டேஸ்டாகவும் இருக்கும். அட் the same time இந்த கீழ்வாதம், மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகளுமே முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ இப்போ முடக்கத்தான் கீரை வந்து நீங்கள் சூப் மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் முடக்கத்தான் லேகியமாகவும் பாரம்பரிய மருந்துகளில் பயன்படுத்தப்படுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் முடக்கத்தான் கீரை நம்ம சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது, தோசை மாவில் கலந்து எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக ஆரோக்கிய நன்மைகள், மருத்துவ நன்மைகள் ஏதாவது கிடைக்குதா அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். தோல் வியாதிகள், இந்த ஸ்கின் டிசீஸ் வந்து கியூர் ஆகிறதுக்கு நீங்கள் முடக்கத்தான் கீரையை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதை பயன்படுத்தலாம். இப்போ முடக்கத்தான் கீரை வந்து தோல் வியாதிகளுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை நன்றாக மைய வந்து அரைச்சிக்கணும். அந்த மையை போல் அரைச்சி கொண்டு அதை வந்து சொறி, சிரங்கு, தேமல், அடி அரிப்பு, படை இந்த மாதிரி வந்து தோல் வியாதிகள் இருக்கக்கூடிய இடங்களில் பத்து போட்டுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த பத்து மாதிரி வச்சுட்டு வரும்போது நல்ல நிவாரணங்கள் கிடைக்கும். ஏன்னா அந்த முடக்கத்தான் கீரையில் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள், ஸோ அந்த நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இந்த தோல் வியாதிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடி ஃபைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். மேலும் ஸ்கின் டிசீஸ் வராமல் உங்களுக்கு முடக்கத்தான் கீரை வந்து உங்களை பாதுகாக்கும். மூலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிறது, அப்புறம் நீண்ட நாட்கள் வந்து மலச்சிக்கல் பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறது, ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே மூலம் ஏற்படுவதற்கான காரணங்கள் தான். ஸோ இவங்க இந்த மாதிரி மூலம் ஏற்படுவதற்கான காரணங்களால் அவதிப்படக்கூடியவர்கள், மூலம் ஏற்பட்டிருக்கூடியவங்களாம் தொடர்ந்து தினமும் பச்சையாக சிறிது முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வரும்போது மூல நோய் அவங்களுக்கு வந்து விரைவில் குணமாகும். அந்த புண்கள் வந்து விரைவில் அவங்களுக்கு வந்து ஆறி போயிடும். ஸோ எந்த பிரச்சனையுமே அவங்க இல்லாமல் மூலம் தொடர்பான பிரச்சனைகள் இல்லாமல் நலமாக இருக்கலாம். இப்போ பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனையை வந்து முடக்கத்தான் கீரை சரி பண்ணிடும். பெண்களுக்கு மாதந்தோறும் ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு சிறந்த நிவாரணமாக முடக்கத்தான் கீரை செயல்படுவதற்கு காரணம், அதை நீங்கள் மைய அரைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களினுடைய அடி வயிற்றில் பூசி வரும்போது அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே அது வந்து வெளியேறிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. காது வலி தொடர்பான பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க வந்து முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தலாம். சீதோஷண மாற்றங்களாலும் வேறு சில காரணங்களாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த காது வலி வந்து ஏற்படும். இப்போ முடக்கத்தான் கீரைகள் நல்லா அரைச்சி அதனுடைய அந்த சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாற்றின் வந்து சில துளிகளை மட்டுமே காதுக்குள்ளே விடும்போது அதில் இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸு, கிருமிகளால் ஏதாவது காது வலி ஏற்படுதுன்னா அதெல்லாமே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிட்டு காது வலி உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. ஒட்டுமொத்தமாக அந்த காது வலி தொடர்பான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு எந்தெந்த அளவுகளை விடணும் அப்படின்றத நம்ம பெரியவங்க கிட்ட தான் வந்து கேட்கணும். நாமளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து அதை விட்டுறக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிந்துரையும் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களாவே ஒரு துளி விடணும்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து விட்டுறக்கூடாது. மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகள் அவதிப்படுபவர்கள் வந்து முடக்கத்தான் கீரையை சமைத்து எடுத்துக்கொள்ளும்போது நலம் பெறலாம். முடக்கத்தான் கீரையை வந்து உணவுகளில் சமைத்து சாப்பிடும்பொழுது வாதத்தன்மையை அது வந்து கட்டுப்படுத்தி உடல்கள் இருக்கக்கூடிய அனைத்து மூட்டுகளினுடைய வலியையுமே போக்கும். முடக்கத்தான் இலைகளை ஆமணக்கு எண்ணெயை நனைத்து அனைத்து மூட்டு பகுதிகளை தேய்ச்சா கூட மூட்டு வலியிலிருந்து நமக்கு குணம் கிடைக்கும். முடக்கத்தான் கீரையை சமைத்து சாப்பிட்டாலுமே நமக்கு அந்த மூட்டு வலி, எலும்பு தொடர்பான பிரச்சனைகள்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தலாம். புற்றுநோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உடலில் வந்து புற்று செல்கள் தொடர்ந்து உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்கள்லாம் முடக்கத்தான் கீரையை வந்து எடுத்துக்கொள்ள அவசியம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும்போது புற்று செல்கள் மீண்டும் மீண்டும் வளராமல் தடுத்து அந்த நோயினுடைய கடுமை தன்மையை குறைக்கிறதுக்கு முடக்கத்தான் கீரை ஹெல்ப் பண்ணும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் செல்களை மென்மேலும் பரவாமல் தடுத்து உடலிருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து நமக்கு இந்த முடக்கத்தான் கீரை தான் செய்யும். ஸோ அப்போ அது கேன்சர்லேருந்து நம்ம விடுபடுவதற்கு முடக்கத்தான் கீரை ஹெல்ப் பண்ணும். தலைவலியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முடக்கத்தான் கீரை எடுத்துக்கலாம். ஜலதோஷம் மற்றும் இன்னும் பிற காரணங்களால் சிலருக்கு கடுமையான தலைவலி வந்து ஏற்படுது. தலைவலியால் அவதிப்படுபவர்கள் முடக்கத்தான் இலைகளை நல்லா கசக்கி வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சாங்க அப்படின்னா தலைவலி வந்து அவங்களுக்கு நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேதுவை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆவி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜலதோஷமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போ ஜலதோஷம் இன்னும் பிற நிறைய உங்களுக்கு அந்த சளி, இருமல், தலைவலி இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தலை முட முடக்கத்தான் கீரைகளை வந்து நீங்கள் கசக்கி வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சின்னா தலைவலி நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அதே போல் பொடுகு தொல்லையில் நீங்கள் அவதிப்படுறீங்க அப்படின்னா க்யூர் பண்ணிக்கிறதுக்கு முடக்கத்தான் கீரைகளை பயன்படுத்தலாம். தலைமுடி சுத்தமாக இருக்க வேண்டியது இன்று வந்து பலருக்கும் அவசியம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு தலையில் வந்து பொடுகு இருக்கும், பேன் தொல்லை இருக்கும், சீக்கிரமே முடி கொட்டக்கூடிய ப்ராப்ளம், இளநரை பித்த நரையெல்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் முடக்கத்தான் இலைகளை கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெயை வந்து தலைக்கு தடவி வரும்போது பொடுகு தொல்லை உங்களுக்கு வந்து நீங்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். பேன் பொடுகு தொல்லை, இளம் வயசுலேயே முடி கொட்டுறது, பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழலாம். தொடர்ந்து முடக்கத்தான் கீரைகள் எடுத்துக்கொண்டு உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.